இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு யார் ஐசிஐவிற்கு செல்கிறார் என தெரியும் என நைனார் நாகேந்திரன் மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். பரமக்குடியில் உள்ள இமானுவேல் சேகரன் நினைவிடத்திற்கு செல்வதற்காக பாஜக மாநில தலைவர் நைனார் நாகேந்திரன் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்தடைந்தார். தொடர்ந்து மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கூறியதாவது: இன்றைய தினம் பரமக்குடியில் மதிப்பிற்குரிய இமானுவேல் சேகரன் குரு பூஜையில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறோம். பாஜக என்றைக்குமே மறைந்த தியாகிகளையும் பெரியவர்களையும் வணங்கவும் போற்றவும் எங்களுடைய கடமைகளை செய்து இருக்கிறோம். அந்த வகையில் இன்று மரியாதை செய்வதற்காக வந்திருக்கிறோம். அதிமுக பாஜகவை உடைத்து விட்டதாக உதயநிதி விமர்சனம் குறித்த கேள்விக்கு, அதிமுக வலுவாகத்தான் உள்ளது. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி போன்ற இடமெல்லாம் ஆதரவு கொடுக்கிறார்கள். அவர்கள் பொறாமையிலேயே சொல்கிறார்கள், அவர்கள் எண்ணத்தை சொல்கிறார்கள். அதிமுகவை பாஜக உடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாங்கள் தான் இன்றைக்கு அவர்களை தலைவராக ஏற்று இருக்கிறோம். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனை மத்திய அமைச்சரை சந்தித்தது குறித்த கேள்விக்கு, சந்திப்பதற்கு துணிச்சல் தேவையில்லை. அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் உள்துறை அமைச்சரை சந்தித்ததாக சொல்லியிருக்கிறார். எனக்கு முழுமையான கருத்து தெரியாது. பாஜக ஐசியூவில் உள்ளதாக உதயநிதி சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு யார் ஐசிஐவிற்கு செல்கிறார் என தெரியும். ஓபிஎஸ் கூட்டணிக்கு எந்த நிபந்தனையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் டிடிவி இபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளராக கூடாது என சொல்வது குறித்த கேள்விக்கு, அது அவர் சொந்த கருத்து. ஓபிஎஸ் இடம் எந்த நேரமும் அழைத்து பேசுவேன். யார் மீதும் எனக்கு கருத்து வேறுபாடு கிடையாது. அண்ணன் ஓபிஎஸ் இடம் கண்டிப்பாக பேசுவேன். பேசிவிட்டு சொல்கிறேன். செங்கோட்டையனை அமைச்சர்கள் சந்தித்தால் கூட்டணிக்குள் இடர்பாடு உள்ளதா என்ற கேள்விக்கு, அதனால் எங்கள் கூட்டணிக்குள் எந்தவித இடர்பாடும் இல்லை. உள்துறை அமைச்சர் இங்கு வந்து சந்தித்ததால் தான் அப்படி பேச வேண்டும். இவர் போய் அங்கு சந்திக்கிறார். பள்ளிக்கு விடுமுறை விட்டு உங்களுடன் முதல்வர் முகாம் நடந்தது குறித்த கேள்விக்கு, அது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்க செயல். கல்வி அறிவு கொடுக்க வேண்டும் என நினைப்பார்கள். இவர்கள் அந்த பள்ளிக்கூடத்திற்கு விடுமுறை விட்டு விழா எடுத்திருக்கிறார்கள், விளம்பரமும் செய்து இருக்கிறார்கள். அதனால் தான் இந்த கட்சி வேண்டாம் என்று நினைக்கிறோம். திமுக வலுவாக இருப்பதாக அண்ணாமலை கருத்து குறித்த கேள்விக்கு, திமுக வலுவாக இருக்கிறது என உதயநிதி சொல்வதாக சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை திமுக வலுவாக இருப்பதால் சொல்லவில்லை. விஜய் சனிக்கிழமை பிரச்சாரம் செய்வது குறித்த கேள்விக்கு, சனிக்கிழமை குறித்து உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு நான் எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்கள் பதவி விலக இருப்பதாக வந்த தகவல் குறித்த கேள்விக்கு, எனக்கு பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் மற்றும் நட்டாஜி என் மீது அளவற்ற அன்பும் பாசமும் வைத்திருக்கிறார்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பேசும்போது கூட நைனார் நாகேந்திரன் மீது பாசம் வைத்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். உள்துறை அமைச்சர் என் வீட்டிற்கு வந்து நலம் விசாரித்திருக்கிறார். இப்படி இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் பத்திரிகை தர்மத்தை காப்பாற்ற வேண்டும். தனியார் நாளிதழுக்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு வேறு ஏதாவது தொழில் செய்யலாம். இப்படி எழுதுவதற்கு பதிலாக குடும்ப ரீதியாக அவர்கள் ஏதாவது தொழில் செய்யலாம். இதற்கு மீது காட்டமாக எனக்கு பேச தெரியாது. நானும் இது போன்று தேவையில்லாத விமர்சனம் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டணி கட்சி பிளவு குறித்து டெல்லி தலைமை குறித்த கேள்விக்கு அதிமுக பொதுச் செயலர் இ பி எஸ் என்ன சொல்கிறாரோ அதுதான், அங்கு பிளவு என்பது கிடையாது. கூட்டணி குறித்து டிடிவி டிமாண்ட் குறித்த கேள்விக்கு அண்ணன் ஓ பி எஸ் எந்த நேரத்திலும் பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்போது வேண்டாம், நான் பேசுவேன். யாரும் பிளவுபடுத்த நினைக்க வேண்டாம். தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் உள்ளது, எப்போது பார்த்துக் கொள்ளலாம் என கூறினார்.
அது மிகவும் மிகப்பெரிய ஒரு கண்டிக்கத்தகுந்த செயல். அதான் எல்லாருக்கும் கல்வி அறிவை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தையே லீவ் விட்டு பெரிய ஆட்சி விழாவெல்லாம் எடுத்து அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே பெரிய விளம்பரம்லாம் பண்ணி பண்ணியிருக்கு. இதில் தான் அந்த ஆட்சியை வேண்டாம்னு நான் நினைக்கிறோம்.
சார், அண்ணாமலை நேற்று வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, அவங்க கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டோட இருக்காங்க, இந்த சூழ்நிலையில அவங்களை எதிர்கொள்றது கடினமான விஷயம் அப்படின்னு நேற்று ஒரு கருத்தரங்கத்துல அஹ், பேசியிருக்கிறாரு. இது அப்படியே அதுதான் உண்மையான நிலையா?
திமுக ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறது உதயநிதி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். அதை நீங்க திரிச்சு பேசுறீங்க. திமுக ஸ்ட்ராங்கா இருக்குன்னு திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லவே இல்லை. திமுக ஸ்ட்ராங்கா இருக்கதாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
விஜய் சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்றாரு, சனிக்கிழமை தோறும் பிரச்சாரம் பண்ற வாரத்துக்கு ஒரு நாள், இதை எப்படி பாக்க
ஆஹ் சனிக்கிழமையை பத்தி உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
சார், நயினார் நாகேந்திரன் வந்து பாஜக மாநில தலைவரிலிருந்து விலகுறாரா அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் நாளிதழ்ல கேள்வி எழுப்பியிருக்காங்க.
சார், அதாவது தொடர்ந்து வந்து அதான் அதான் தொடர்ந்து கூட்டணி கட்சிகள் வந்து தலைவர்கள் வெளியே போறனால இந்த வந்திருக்கா?
இல்ல ஒரு நிமிஷம், நல்ல நல்ல கேள்வி. இல்ல இல்ல ஒரு நிமிஷம் தம்பி நல்ல கேள்வி கேட்கிறாரா?
நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரான்னு சொல்லி தனியார் நாளிதழ்ல ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது
இதுல இந்த ஜூனியர் விகடன்ல தானே, ஜூனியர் விகடன் ஜூனியர் விகடன்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவாரா?
குமுதம் குமுதம்
எனக்கு பல பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஒரு அவசியம் இல்லை. அதே நேரத்துல பாரத பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கங்கை கொண்ட சோழபுரத்துல வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என் வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளவு தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு, ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும். இந்த ஜூனியர் விகடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாம். நீங்க பத்திரிகை தொழில் பண்றதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேற ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியா பண்ணிட்டு போகலாம். அந்த ஜூனியர் விகடன்லாம். இதுக்கு மேல எனக்கு காட்டமா எனக்கு பேச முடியாது. பத்திரிகையாளர்கள் எல்லாருமே உங்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து, எனக்கு மட்டும் இல்லை, யாரையும் இந்த மாதிரி ஒரு மாதிரி விமர்சனங்கள் தேவையில்லாமல் பண்ணாதீங்கிறது உங்களுக்கும் எல்லாருக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த கூட்டணி பிரச்சனை பிளவு, இது டெல்லி தலைமை என்ன சார் நினைக்கிறாங்க? நீங்க சொந்த கருத்துன்னு சொல்றீங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க?
எங்களுக்கு எங்களுக்கு இதுல எங்களுக்கு அதிமுகவுடைய தலைவர் பொதுச் செயலாளர் இபிஎஸ் அவர்கள் அவர்கள் என்ன சொல்றார்களோ அதுதான். அங்க பிளவு என்பது கிடையாது.
உங்க கூட்டணியில இருந்த ஓபிஎஸ் டிடிவி வந்து விலகி திரும்பி ஒரு டிமாண்ட் வச்சு நான் ஒ- ஒன்றிணை இந்த டிமாண்டை ஏத்துக்கிட்டா நாங்க ஒன்றிணைறேன்னு சொல்றாங்க.
சார், இப்போ நேற்று தான் இல்லை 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 அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? எந்த நேரம் நான் பேசணும்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா நாங்கள் பேசுவோம். அதுல இருந்து உங்களுக்கு தெரியலையா? இதுலயே நீங்க ஏன் பிளவுபடுத்த நினைக்கிறீங்க?
அவங்க சொல்ற டிமாண்டு உங்களுக்கு வச்சிருக்காங்க. நீங்க அந்த டிமாண்டை எப்படி கொண்டு போவீங்க? மே- மே- நீங்க மாநில தலைவர்.
அதாவது என்னன்னா, ஏற்க முடிஞ்ச டிமாண்ட்களை ஏற்கலாம். இன்னும் எ- எட்டு மாசம் தேர்தலுக்கு இருக்கு, அது பிறகு பார்த்துக்கலாம். அந்த ஜூனியர் உடன் பத்திரிகையெல்லாம் சொல்லிருங்க கொஞ்சம். இது மாதிரி யாரும் நீங்களும் ஏதாவது எழுதுறாங்க.
சார், ஆர்எஸ்எஸ் வந்து
வாங்க, அப்புறம் பேசிடலாம்.
பாஜக பாஜக.
நன்றி.